வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. கல்யாணம் பண்ணும்போது ஜாதகம் வந்து மணமகன் மணமகள் ரெண்டு பேர் ஜாதகம் நம்ம பார்க்குறோம். ஜாதகம் பார்த்து நம்ம பொருத்தம் இருக்குது இல்லை இது எல்லாமே நம்ம சொல்கிறோம் ஒரு ஜோதிடராக. அதே சமயத்தில் வந்துட்டு கல்யாணம் பண்ணுறது வந்துட்டு அடுத்த சந்ததி விருத்திக்காக அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மெயின் நோக்கமாகவே இருக்குது. அப்படி பார்க்கும்போது மணமகன் ஜாதகத்தில் சுக்கிரன் நீசமாகவோ அல்லது பலம் இழந்தோ வேறு பாவகிரக சேர்க்கை தொடர்பு இருந்தாலோ பரிவர்த்தனையில் இருந்தாலோ குழந்தை பேறு தாமதமாகிறது அல்லது சில நேரங்களில் தடையும் ஆகிறது. இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அப்போ பொண்ணுங்களுக்கு கிடையாதா சார் அப்படின்னா பொண்ணுங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. ஜாதகத்தில் செவ்வாய் பலம் இழந்து சுக்கிரனும் பலம் இழந்து அவங்களுடைய அந்த கர்ப்பப்பையும் வீக்காகக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் உண்டு. இதையெல்லாம் கண்டிப்பாக ஜாதகத்தில் பார்க்க முடியும். கண்டிப்பாக இதை செக் பண்ணிட்டு பண்ணுங்கள். கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி மணப்பெண் மணமகன் இருவரின் உடல்நிலையை தயவு செய்து பரிசோதனை செய்து பிறகு திருமண பந்தத்தில் இணையுங்கள். கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்குறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக உடல் நலமும் மனநலமும் எவ்வளோ கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நன்றி.